நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, திருமண பொருத்தங்கள் அப்படிங்கிற முக்கியமான சீரியஸஸ் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் மேஷ லக்னம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போறது ரிஷப லக்னம். இப்போ உங்க வீட்டில் வந்து பார்த்தோம்னா ரிஷப லக்னத்துல பிறந்த மணமகனோ மணமகளோ இருப்பா, ஆணோ பெண்ணோ, அவளுக்கு எந்த மாதிரி நட்சத்திரங்கள் உள்ள மணமகன் மணமகள் அமைவா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். எந்த லக்னம் வரும், எந்த நட்சத்திரம் வரும் அப்படிங்கிற டாபிக் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ நாம பார்க்க போறது ஏற்கனவே மேஷ லக்னம் பார்த்தாச்சு, இப்போ ரிஷப லக்னம். அப்ப ரிஷப லக்னத்துல பிறந்த ஒரு மணமகனுக்கோ மணமகளுக்கோ என்ன மாதிரி நட்சத்திரங்கள் உள்ள மணமகன் வருவாங்க மணமகள் வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்ப்போம். ஒன்று, கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகைன்னு சொல்லுவா, கார்த்திகைன்னு சொல்லுவா. ரெண்டு வந்து பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம். மூணு வந்து பார்த்தோம்னா மிருகஷீரிடம் நட்சத்திரம். நாலு வந்து பார்த்தோம்னா திருவாதிரை. திருவாதிரை. அஞ்சு வந்து பார்த்தோம்னா புனர்பூஷம். இந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக ஏற்கனவே திருமணமானவாளுக்கு பார்த்தீங்கன்னா அவ ஜாதகத்துல இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரம். ஏழு வந்து பார்த்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திரம். எட்டு வந்து பார்த்தோம்னா கேட்டை. ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா மூலா நட்சத்திரா. 10 வந்து பார்த்தோம்னா பூராடம் நட்சத்திரா. 11 வந்து பார்த்தோம்னா உத்ராடம் நட்சத்திரா. இந்த நட்சத்திரம்லாம் இருக்கிறவ வந்து பார்த்தோம்னா இப்போ நட்சத்திரங்களை பார்த்துட்டோம். இந்த ரிஷப லக்னத்துல பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ என்ன மாதிரி லக்னங்கள் வர மாதிரி அமைக்கலாம். கண்டிப்பா இந்த நட்சத்திரங்கள் உள்ளவாதான் மணமகனா மணமகளா வருவா. செகண்டரி வந்து பார்த்தோம்னா லக்னம் எந்த மாதிரி லக்னங்கள் வரும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ரிஷப லக்னத்துல பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ இன்னொரு ரிஷப லக்னத்தை இணைக்கலாம். ரிஷப லக்னம். அடுத்து வந்து பார்த்தோம்னா மிதுன லக்னம், அதுவும் இணைக்கலாம். மிதுன லக்னம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருட்சக லக்னம், அது நம்ம இணைக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுர் லக்னம். தனுர் லக்னம் ஒன்று ரிஷப லக்னத்துல பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரிஷப லக்னத்தை இணைக்கலாம். அப்படி இல்லைன்னா மிதுன லக்னத்தை இணைக்கலாம். அப்படி இல்லைன்னா விருச்சக லக்னத்தை இணைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தனுர் லக்னத்தை இணைக்கலாம். ஏற்கனவே திருமணமானவா ஜாதகத்தை நீங்க செக் பண்ணி பாருங்கோ. இந்த லக்னத்துல பிறந்தவா இந்த நட்சத்திரத்துலதான் மணமகன் மணமகள் வந்துட்டு இருப்பாங்க. அப்ப ஜாதகம் பார்க்கறச்ச இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுண்டா நம்மளோட வீட்டுல இருக்கிற மணமகனுக்கும் மணமகளுக்கும் சரியான நட்சத்திரங்கள்ல நம்ம திருமண பொருத்தத்துல இணைக்கும் போது ரொம்ப சரியாக இருக்கும். திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். அந்த விஷயத்த ரொம்ப மிகச்சரியா நம்ம பண்ணணும். நாங்க அதிகமா அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கிறதே வந்து பார்த்தோம்னா பொருத்தங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி சுப முகூர்த்தங்களுக்கும் ரொம்ப முக்கியத்துவமா கொடுத்துட்டு இருப்போம். ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்றோம் அப்படின்னா அதுக்கு முகூர்த்தங்கள் பார்ப்போம். மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது முகூர்த்தங்கள் தான். அப்போ இந்த நட்சத்திரங்களை நம்ம திருமணத்துக்கு இணைக்கும் போது திருமணம் ரொம்ப சிறப்பா இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.